ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் மார்னிங்கே ஊருக்கு கிளம்பிட்டோம். பஸ்க்காக நிற்கிறோம் ஸ்டாப்பிங்கில். ஸோ எந்த ஊர் எங்கே போகிறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கு வந்தாச்சு. எங்கன்னா கொடிக்கால்பாளையம் வந்திருக்கோம். அங்கே இன்றைக்கி பாச்சோத்து மடம். ஸோ அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். மாமி வீட்டில் கூப்பிட்டாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ நட நடந்து போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே ஃபைஹா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீட்டில் இவளை மாதிரியே ஒரு பாப்பா இருக்குது, குட்டி பாப்பா. ஸோ நான் வீடியோலெல்லாம் காமிச்சிருப்பேன் அந்த குட்டி பாப்பாவை. நான் வந்தது பன்னெண்டு மணிக்கு தான். ஸோ லன்ச் டைம், சாப்பாடெலாம் ரெடியாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு உட்கார போகிறோம். ஸ்பெஷல் என்னென்னா தால்ச்சா சோறு, தால்ச்சா, சிக்கன் ஃப்ரை, முட்டை, புளிப்பு பச்சடி, அப்புறம் மட்டன் எல்லாமே ரெடி. ஸோ வீட்டுக்கு கெஸ்ட்டு என்ன மாதிரி வந்திருக்காங்க. அவங்களுக்கும் சர்வ் பண்ணிவிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி பொழுது அப்படியே போச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து அன்றைக்கி நைட் எடுத்தது. ஸோ இது வந்து எங்கள் பாட்டி ஹவுட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து குட்டி பொண்ணு விளையாடிட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டு ஜாமானை பார்த்தோன்னே மேடம் வந்து உட்காந்துட்டாங்க, விளையாடிட்டு இருக்கா. ஸோ அவங்க வீட்டு வாசலில் தான் இந்த ஃபிஷ் டேங்க் இருக்குது. அதை பார்த்துட்டு வரவே இல்லை, அங்கேயே நிற்கிறா.
மேடம்க்கு வந்து மீனுனா ரொம்ப பிடிக்கும் வேடிக்கை பார்க்க.
சின்ன சின்ன குட்டி அங்கேயே நிற்கிறாங்க.
ஸோ மிம்மி மிம்மின்னு அந்த
அந்த இடத்த விட்டு நரவ சி நர நவரலை, அங்கேயே தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது வந்து நைட் டைமு. ஸோ அங்கே வந்து நிறைய கடை போட்டிருந்தாங்க. நான் கடைக்கெல்லாம் போகலைங்க, வீட்டுக்கு மட்டும் போயிட்டு அங்கே எல்லாரையும் பார்த்துட்டு அப்படி தான் டைம் போச்சு அன்னைக்கு பொழுது. எனக்கு வந்து கொடிக்கால்பாளையத்தில் நிறையா சொந்தம் இருக்குது, சொந்தங்கள். ஆனால் நடக்கத்தான் முடியாது எல்லாரையும் பார்க்க. இங்கேருந்து அந்த தூரம் போகணும், அங்கேருந்து இந்த தூரம் போகணும். பைக்காக இருந்தால் பிரச்சனை இல்லை. பஸ்ஸில் ஏறினா ஒரு ரூட்டுக்கு போகணுன்னா ஒரு ரூட்டுக்கு தான். அங்கேருந்து நடக்கணுன்னா யாராவது அழைச்சிட்டு போய் தான் விடணும். அந்த மாதிரி தூரமாக இருக்கும். இந்த குட்டீஸை வச்சுட்டு நடக்க முடியாது. தனியாக இருந்தால் நடந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குட்டி பாப்பாவை தூக்கிட்டு தான் நடக்க முடியாது. தூக்கிட்டுன்னு இல்லை, நடக்க விட்டும் நடக்க முடியாது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே லன்ச் டைம் வந்து லஞ்சை சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி பஸ் இருக்குது, அதுக்கு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் கொக்கு தான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. டாட்டா.